வந்ததுலே டாப்பு டாப்பு கிடா. ரைட், நல்ல சைஸா இருக்கு பாருங்க. கொம்பு பின் கொம்பு நல்ல முரட்டு கிடா. இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்து கிடா இருக்கும்.
ஆமா.
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
ஃபங்க்ஷன் வாங்கிட்டு போறோம்.
ஃபங்க்ஷனுக்கா?
ஆமா.
ஏ அப்பா, திரஷ்டியில ஃபங்க்ஷனை. என்ன வேலை சொல்லி எப்படி முடிஞ்சதுண்ணே?
சொன்னது முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
சரி.
நாங்க இருபத்தஞ்சு கேட்டு பார்த்தோம்.
ஆ
நாங்க தரமாட்டேன்னு சொன்னாங்க. நாங்க சரி ஒரு ஒரு அரை மணி நேரம் நின்று பார்த்தோம்.
ஆ
அப்படியே எவ்வளோ ஒரு இருபத்தஞ்சு ஐநூறு பேசி முடிச்சாச்சு.
இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஆமா.
இட மதிப்புலாம் கணக்கு போட்டிருப்பீல?
இடம் மதிப்பு ஒரு முப்பத்தஞ்சு கிலோ தெரியும்.
முப்பத்தஞ்சு கிலோ கறி.
ஆமா.
ஆட்டுக்கு பல்லு
நல்ல ஒரு ஆறு பல்லு போட்டிருக்கு.
ஆறு பல்லு போட்டிருக்கு. காயடிக்காத கிடா, அதான் இதுல ஒரு சிறப்பு.
அகாரிய கடை.
காயடிக்காத கிடா கொஞ்சம் மெலியும்பாங்க. இது அட்டகாசமா இருக்கு. சேர்த்து இருபத்தி ரெண்டு. ரெண்டும் கிடா கிடையாது, குறால். என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
வளர்க்குறது கொண்டு வரோம்.
பிடிங்க.
சும்மா பேசுறேன், வளர்க்குற
வளர்க்குறதுக்கு எல்லாரும் குட்டியா வாங்குவாங்க, நல்ல சென்னை நிறைய சென்னையா வாங்குவாங்க. போன உடனே குட்டி போடட்டும் அப்படின்னு. நீங்க குறால் வாங்கினதுக்கு எதுவும் ரீசன் இருக்கா பர்டிகுலரா?
ஆமா, இது ரெண்டு ஜனதான். இது ரெண்டு ஜனதான்.
சென்னை தான். ஏன் குறால் வாங்கினா முதல்ல ஒரு குட்டி தானே போடும்?
ஆமா, சொல்ல முடியாது, அதனா சொல்ல முடியாது.
ரொம்ப நாள் வச்சு ரொம்ப நாள் வச்சு வளர்த்துக்கலாம்னு பாக்குறீங்க. என்ன ரெண்டுக்கும் பல்லு ரெண்டு பல்லு தான் இருக்கும்ண்ணே?
ஆமா, ஒண்ணு ரெண்டு பல்லு, ஒண்ணு நாலு பல்லு.
ரெண்டு பல்லு நாலு பல்லு. எவ்வளவு விலை குறைக்க முடிஞ்சது அவங்க சொன்னதுல?
இது ரெண்டு சொன்னது இருபத்தாறு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு ரூபான்னு முடிச்சோம்.
சரி, இருபத்தி ஆறு சொன்னது இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க. மொத்தம் ஐம்பத்தி ஓராயிரம். மூணு ஆடு ரெண்டு குட்டி. அந்த ரெண்டு குட்டி எதுல உள்ளது?
ரெண்டு குட்டி இந்த இந்த ஆட்டில் வரும்.
இதுல உள்ளது. தாய் பக்கத்திலே எனக்கு ரெண்டு குட்டி.
ஆ, தாய் பக்கத்து.
ஒரு கெடா ஒரு பொட்டையா?
ஆமாம்
ஒரு கெடா ஒரு பொட்டை. மொத்தம் ஐம்பத்தோராயிரம்.
ஆமாம் சார்.
பெரிய அமௌண்ட் முடக்கிருக்கீங்களா?
ஆமாண்ணே,
மொத்தமா மேய்ச்சல்ல போட்டு வளர்க்குறீங்களா?
மேய்ச்சல்ல தான்.
சரி சரி. எந்த ஊர் போகுது?
எங்களுக்கு சிதம்பரம் வரும்.
சரி, எல்லாமே இளம் ஆடா வாங்காம கொஞ்சம் பெரிய பெரிய ஆடா வாங்கியிருக்கீங்களே.
இல்லை, பூரா ஆறு புள்ள ஆடு.
ஆறு பல்லு.
ஆமாம்,
ஆறு பல்லு வாங்குறதுக்கும் குறால் வாங்குறதுக்கு என்ன வித்தியாசம்?
அது கூட நாலு ஏற்றுக்கு வச்சுக்கலாம். இது ரெண்டு ஏற்றுல கழிக்கணும், மறுபடியும் கழிக்கணும். ரெண்டு ஏற்று என்ன கழிக்கணும்.
பெருசா இருந்தா குட்டியை கொஞ்சம் வளர்த்துருவோண்ணே.
ஆமாம், வளர்த்துணும்.
மக்கள்கிட்ட கேட்டா சொல்ல மாட்டேங்காங்க. ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி முந்நூறு. மொத்தம் நாலு குட்டி. மாடு கிடக்கா ஆடு கிடக்கா வீட்டுல? பால் போட்டு வளர்க்கணுமா? ரொம்ப ஹெவி ரிஸ்க் எடுக்கிறீங்களே.
வேற வழி இல்லை, வாங்கியாச்சு.
ஆ, லோ பட்ஜெட்ல வாங்கியிருக்கீங்க.
ஆமா, வளர்த்தாகணும்.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா குட்டி வளர்த்தது?
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம். வீட்டுல ஆள் பெரிய ஆளுங்க இருக்காங்க, அவங்க பாத்துப்பாங்க.
ஆ சரி சரி. கேர்ஃபுல்லா அந்த பால் கொடுக்கறது வைக்கிறதுல கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. எந்த ஊர் போகுது?
விளாத்திக்குளம்.
தொட்டி எவ்வளவுக்கு முடிஞ்சது? ஆயிரத்தி இருநூறு. ரொம்ப சின்ன தொட்டியா இருக்க. இதுல எவ்வளவு ஆடுகள் சாப்பிடும்?
இது ஒரு அஞ்சாடு சாப்பிடும் ஐயா.
அஞ்சு. அஞ்சு தான் வச்சிருக்கீங்களோ?
ஆஞ்சி வச்சு
அஞ்சுக்கு போதுமானது என்ன?
போதியம்.
தண்ணி கிடா நல்லா போ. ரெண்டும் சேர்த்து முப்பத்தி அஞ்சு. ரெண்டுக்கும் குட்டி கிடையாது, ரெண்டு செனையா இருக்கு.
குட்டி கிடையாது, சினையாடு தான். சினையா இருக்கு.
பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ஆறு ஆறு பல்லு.
ஆறு ஆறு பல்லு, ரெண்டு முப்பத்தி அஞ்சு.
ஆமாம், முப்பத்தி அஞ்சு.
விலை குறைக்க முடிஞ்சதா? இப்படி
விலை குறைக்க நாற்பது ரூபா சொன்னாங்க, அஞ்சு ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
அஞ்சு ரூபா தான் குறைக்க முடியும்.
ஆமாம்,
ரெண்டு குட்டியா வாங்காம இந்த மாதிரி செனையாடு வாங்கினா நமக்கு என்ன ப்ராப்ளம்?
நமக்கு குட்டி அடுத்து ரெண்டும் குட்டி போட்டுச்சுன்னா லாபம் தான்.
லாபம்.
ஆமாம், குட்டி ஒரு ரெண்டு மாசத்துல வித்தோம்னா அடுத்த ஒரு ஈத்துல பிற ஆட்டுக்கு மிச்சமாயிரும்.
ம்.
ஆமாம், குட்டியிலே நம்ம லாபம் எடுத்துடலாம்.
எவ்வளவு ஆடுகள் இருந்தா வேலைக்கு போக வேண்டாம்? இதுல இருந்து சம்
பத்தாடு இருந்தாலே போக வேண்டாம், பத்தாடு இருந்தாலே காப்பாற்றும். நல்ல ஆடா ஒரு தரமான ஆடு பத்தாடு இருந்தாலே போதும்,
ஒரு பத்தாயிரம் எடுத்துடலாமா மாசம்?
கூட தான் வரும்.
கூடாது.
ஆமாம்.
ஆயிரத்தி எழுநூறுக்கு கேட்டீங்க, ரெண்டு ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
ஆமாம், ரெண்டு ரூபா கூட குறைய இல்லைன்ட்டாங்க. ஆமாம் ஆமாம், ரெண்டாவதும் அப்படி இப்படி சொல்லி நூறுரூவா நூற்றி ஆயிரம் ரெண்டாயிரத்தி நூறுரூவா முடிஞ்சுது.
ரெண்டாயிரத்தி நூறுரூவா கொடி கூட உழலை.
ஆமாம், நாலு குட்டி. ஆமாம், கொடியூர் உள்ள.
இது ரெண்டாயிரத்தி நூறு, இது
ம், எல்லாமே எல்லாம் ஒரே ரேட்டு.
எல்லாம் ஒரே ரேட்டு தான், அதுக்கு மேலே குறைக்க முடியல.
ஆமாம், குறைக்க முடியல.
சரி, ஏன் இப்படி பால் குட்டி குட்டியா வாங்கி சேர்க்குறீங்க?
இல்லை, ஆடு ஈன் இருக்கு, அதனால் பால் இருக்கிறதுனால சரி வாங்கி போகிறது.
சரி, ரெண்டு தானே போட முடியும் அப்படின்னாலும் அப்போ அதில் உள்ள குட்டிகள்லாம் ஒவ்வொரு குட்டி போட்டிருக்கு வாங்கிட்டு போறீங்க.
இல்லை, மூணு ஆடு ஈன் இருக்கு, அதில் இருக்குது, ஒவ்வொரு குட்டியும் இருக்குது. ஆ, பால் நல்லா இருக்கனால வாங்கிட்டு போகிறேன்.
என்ன இது சேர்க்கறது பெரிய வேலையே ஆட்டில்.
ம், சரி, வீட்டில் இருக்காங்களான்னு பார்ப்பாங்கன்னு ஒரு ஆசை தான்.
ஒரு ஒரு நாலு நாளைக்கு பிடிச்சி விடணுமே என்ன?
ஆமாம், நான் இல்லை, பால் குட்டியும் குடிக்கி, அதனால் பார்த்துக்கிட்டு வச்சுருக்கோம்.
ம் சரி, ஓகே. தொண்ணூத்தி ஆறு, இன்னொரு நாலு ரூபா தான் கம்மி. ஆமா, எ- எத்த- எத்தனை உருப்படி கையில? ஒரு மூணு உருப்படி வச்சிருக்கீங்க.
மொத்தம் நாலு ஆடு, எட்டு குட்டி.
நாலு ஆடு, நாலு ஆடு எட்டு குட்டி.
எட்டு குட்டி.
சரி, என்ன மொத்தமா வாங்கிட்டீங்க? பண்ணையா ரெடி பண்ண போறீங்களா?
ஆமா, இல்ல ஆடு வேக்கமே.
மேய்க்கிங்க, அதோட சேர்த்து போட்டுடலாம்னு பாக்கீங்க.
ஆமா, சேர்த்து போட.
ரைட். நாலு ஆடு எட்டு குட்டி தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க. எப்படி பிடிச்சிருக்காங்க பாருங்க, நல்லா பெருசு பெருசா பிடிச்சிருக்காங்க. ஆடும் பெருசு, ஏற்கனவே ஆட்டுல அணுவும் இருக்கிறதுனால. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி
என்ன கோயிலுக்கு?
வேளாண் மாதா கோயிலுக்கு
வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு அசனத்துக்கு வாங்கிட்டு போறீங்க.
அசனத்துக்கு வாங்கிட்டு போறோம்.
ஃபுல்லா கடா தான்
ஃபுல்லா கிடா தான்.
போனா என்ன? ஆ, ஃபுல்லா கடா தானே.
ஆ, ஃபுல்லா கிடா தான்.
எத்தனை கடா பிடிக்க வந்தீங்க? எத்தனை பிடிச்சிருக்கீங்க?
ஒன்பதுக்கு வந்துடும்.
சரி,
இப்போ ஆறு தான் பிடிச்சிருக்கு, இன்னொரு மூணு பிடிக்கணும்.
இன்னொரு மூணு பிடிக்கணும். இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆறும் அறுபத்தி மூவாயிரம் ரூபா வந்திருக்கு.
ஆறும் அறுபத்தி மூணாயிரம் ரூபா.
ஆமா.
ஏ, ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டு குட்டி ஆடு பதினெட்டு. குட்டி போட்டு ஒரு பத்து நாள் தான் இருக்கும்ண்ணே. என்ன குட்டி? என்ன குட்டி? பொட்டை கடாவா? ரெண்டுமே பொட்டை குட்டி. ஓகே,
ஆயிரத்தி பதினேழு ரூபா.
பதினேழாயிரம் ரூபா.
என்ன யாருக்கு என்ன விஷயம்?
நல்ல நியூஸ் தான். சன் பதினேழாயிரம் ரூபா.
பதினேழு ரூபாயா?
எந்த ஊருக்கு போகுது?
ஆ, கோயில்படி கோயில்படி கோயில் கோயிலுக்கு வாங்கி.
எந்த ஊருக்கு? எதுக்காக வாங்கியிருக்கீங்க? கோயிலுக்காக. ஒத்தாடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாறு.
ஒரு குட்டியா?
ஆடும் குட்டியும்.
ஆடும் குட்டியும் சேர்த்து பதினாலு.
பதி பதினாறு.
பதினாறு.
ஆமா, அது பனி பதினொன்றரை.
அது அது பதினொன்றரை. பதினாறு பதினொன்றரை. ரெண்டுக்கும் ஒவ்வொரு குட்டி தான்.
ஆமா,
சரி, என்ன ஒத்த குட்டி தான் போட்டுச்சா இல்லை ஒத்த குட்டியை கழிச்சிருக்காங்களா?
இல்லை கழிச்சிட்டாங்க.
கழிச்சிருக்காங்கண்ணா. சரி, எந்த ஊர் போகுதுண்ணே?
கடைசி
இடைச்சல். இன்னைக்கு எப்படி விலைவாசிலாம் எப்படி வாங்குறாப்புல இருக்கா, குறைக்க முடியுதா? நம்ம ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு நாலு ரூபாண்ணே.
ரெண்டும் சேர்த்து நாலாயிரம். ரொம்ப சின்ன குட்டியா இருக்க.
அந்த அந்த ரெண்டு நாலாயிரம். இது தொள்ளாயிரம்,
ஓ, இது ஆ அதுவும் இதுவும் சேர்த்து நாலாயிரம்.
நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
நான் இது தொள்ளாயிரம், நாலாயிரத்தி தொள்ளாயிரம். ஏன் கொஞ்சம் ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் குட்டியா வாங்கினா வேலை மிச்சம், செலவு மிச்சமே. பால் இருக்கோ வீட்டுல? சரி, ஓகே. சின்ன குட்டி வாங்கணும் வந்து வாங்கியாச்சு. இதை பராமரிப்பு பண்ணி வளர்த்த அனுபவம் இருக்கா? இதுல என்ன ரிஸ்க் இருக்கு சொல்லு, இந்த இளங்குட்டி வளர்க்குறதுல?
இளங்குட்டியில மழையில பெஞ்சா ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும்.
ஆ இல்ல, நிறைய பேர் நிறைய பேர் இந்த பால் சேராது கழியுங்காங்க, குட்டி காப்பாத்துறது கஷ்டம் அப்படிங்கிறாங்க. அதாங்க.
வீட்டில் மாடு இருந்தால்.
ஆ கடப்பால் கொடுத்தா பிரச்சனை, மாடு இருந்தா பிரச்சனை இல்லை.
ஆமாம், மாடு இருந்தால் பிரச்சனை இல்லை.
காய்ச்சி கொடுப்பீங்களா? அப்படி அப்படியே கொடுத்துடலாம்?
இல்லை, அப்படியே தான்.
அப்படியே கொடுத்துடலாம்.
ஆமாம்.
அதுக்குள்ள நீ கூப்பிட்டலாம்.
அதை விட இதான முக்கியம்.
ஆமா ஆமா. என்ன விலைக்கு முடிஞ்சது? இருபத்தி ரெண்டு. என்ன குட்டி ரெண்டும்? ரெண்டும் கிடாமரி இருபத்தி ரெண்டாயிரம். ரெண்டும் சேர்த்து எட்டாயிரம். நாலாயிரம் நாலாயிரம். ரெண்டும் ஒரிஜினல் கொடி மரி, ரெண்டுமே பொட்டை.
பொட்டாள் பொட்டை குட்டி
ஓ, ஏன் பொட்டாடு வாங்கிட்டீங்க? இல்ல அப்ப கிடா வேணும்ல.
வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு அதுலேருந்து குட்டி எடுக்கலாம்னு நாங்கள் ஆசைப்பட்டு வளர்க்கோம். அது வீட்டில் நாங்கள் வளர்க்கோம் பெரிய கடாயி.
சரி, அது ஒரு மூணு மாசம் மூன்றரை மாசம் குட்டியா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
கொஞ்சம் குறால் தரத்துல ஒரு ஏழு மாசத்துல வாங்கியிருந்தீங்கன்னா சென்னை பிடிக்கும் ஈஸியா.
கண்டிப்பாக.
இது இன்னும் ஒரு அஞ்சு மாசம் வளர்க்கணுமே.
எங்கிட்ட வந்து சினக்குரல் மாதிரிலாம் கிடக்கு.
சரி
அது குட்டி ஆசைப்பட்டு வாங்கணும்னு எட்டாயிரம் சந்தையிலேருந்து வாங்குறதுக்காக வந்திருக்கோம்.
சரி சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
என்னெல்லாம் வேணால் மாதத்துக்கு வேறு ஆளுகிட்ட நம்ம கையேந்தி நிற்க வேண்டாம், செய்ய வேண்டாம்.
ம்
ஆளுக்கு தொழில் பார்த்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கு
எவ்வளோ ஆடு இருந்தால் ஒரு சம்பளம் வேலைக்கு போகாம சம்பளம் எடுக்கலாம்.
பத்தாள் இருந்தாலே பொம்பை ஆள் தான் பார்க்க போகிறது. நாங்கள் வண்டிகளுக்கு போயிடுவோம்.
ம் ம் ம்
அதனால பொம்பை ஆள் இருக்கும், அவங்களுக்கு டெய்லி ஒரு முந்நூறுரூவா சம்பளம் அவங்களுக்கு கிடைச்சி போகும். அதனால வீட்டில் இருந்து இருந்தபடி ஒய்ஃபு வந்து வேறு குடும்பத்தை பார்த்த மாதிரியும் இருக்கும், ஆட்டையும் பார்த்த மாதிரி இருக்கும்.
ம் எல்லாரும் சேர்ந்து உழைச்சாதான் இந்த காலத்துல கரையேற முடியும்.
அந்த மாதிரி கண்டிப்பாக கண்டிப்பாக.
முப்பத்தி நாலாயிரம். நீங்களா வந்து வாங்கிட்டீங்களா இல்ல ஆளை கூட்டம் வந்து வாங்கினீங்களா? அப்படியா? சந்தையில பேரம் பேசி வாங்க முடியாத லேடிஸ்லாம்.
இல்ல, அண்ணன் வந்து இந்த வேலை தான் பாக்குறாங்க.
ஆ
அண்ணன் வந்து வாங்கி நாலு.
வாங்கி கொடுத்துட்டாங்கண்ணே. முப்பத்தி முப்பத்தி நாலாயிரம்.
ஆமா, ரெண்டு குட்டி அது உள்ளது.
ரெண்டு குட்டி அதுல உள்ளதா?
இது வந்து சென ஆடு.
சென ஆடு. ரெண்டு குட்டி என்ன குட்டி? கடா குட்டியா ரெண்டும்?
கெடா குட்டி.
சரி சரி. அண்ணே மூணு குட்டியாடா?
மூணு. எவ்வளவுக்கு முடிஞ்சது மூணு குட்டி ஆடு? ஆ, எவ்வளவுக்கு முடிஞ்சது? இருபதாயிரம் மூணு குட்டி ஆடு. சரி, அவசரப்படுதாப்ல போட்டும். மூணு குட்டி ஆடு இருபதாயிரம். ரெண்டுமே கடா குட்டி. நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன் வாங்கியிருக்காங்க. எந்த ஊருக்குன்னு போகுது?
கள்ளிக்குடி சார்.
கள்ளிக்குடி போகுது. ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இரு இரு தாண்டி
பதினேழாயிரம். ரெண்டு கடா குட்டி பதினேழாயிரம் ரூபா.
இவர் தான் முடிச்சு விட்டாரு.
கள்ளிக்குடி போகுது. அண்ணன் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரைட்ண்ணே. எப்படிண்ணா இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப கூட இல்லை, ரொம்ப குறையாவும் இல்லைங்க.
வாங்குறவங்களுக்கு ஓரளவு பெனிஃபிட் தான், அனுசரித்து வாங்கிடலாம்.
வாங்குற வாங்கிடலாம்.
இன்னைக்கு எவ்வளோ குட்டி நிறைய வாங்கி கொடுத்துருக்கீங்களே?
ஆ அது முப்பத்தி நாலு ரூபாய்ங்க.
ஆ, அது முப்பத்தி நாலு, அது இருபத்தி மூணு, இது பதி பதினேழு.
ஆ அது இருபத்தி மூணு ரூபாங்க. ஆமாம், பதினேழு. ஆமாம்,
நிறைய பர்ச்சேஸ் பண்ணியாச்சு.
ம்
திருப்திகரமாக முடிஞ்சதா?
திருப்தியாக முடிஞ்சது.
ஓகே ஓகே.
ம்.
சாயல்குடியில இருந்து நல்ல கடா, காயடிச்ச கடாவா?
ஆமாம், இல்லை காய் அடிக்காது ஆட்டுக்கு.
ஆட்டுக்கா? காய் அடிக்காததா?
ஆமாம்.
நல்ல இளங்கடா தான் போலுக்கு அப்போ.
ஆ, பல்லு போடலை,
ஆ, அதான் பல்லு போடாத கடா, இளங்கடா, காய் அடிக்காத கடாங்க. ஆட்டுக்கு வாங்கிட்டு போறாங்க. பல்லே போடலை. இப்பவுமே பல்லு இவ்வளவு பெருசாயும் பல்லு போடலண்ணே.
பல்லு போடலை.
நல்ல பின்கொம்பு, நல்ல மூணு கலர், கருப்பு, செவலை, வெள்ளை, வால் நீளம், கொம்பு பின்கொம்பு, தலை பரு செட்டு, சூப்பரா இருக்கு.
இல்லை. ஆ,
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
எல்லாம் இருபத்தி அஞ்சு சொல்லி இருபது பத்தொம்போதுல முடித்தோம்.
இருபத்தி அஞ்சு சொல்லி பத்தொன்பது.
ஆமாம்,
பத்தொன்பதுங்கிறது விலை சரிதானா? எவ்வளவு ஆட்டுக்கு ஒரு கிடா போடணும் நினைச்சு?
ஒரு முப்பது ஆட்டுக்கு ஒரு கடா.
எல்லாரும் பத்து அப்படிங்காங்களே.
நான் எங்ககிட்ட இருக்கிற ஒரு முப்பது ஆடு இருக்குது, அதனால ஒரு கடா பிடிச்சிட்டு போகிறோம்.
சரி, ஒரு கிடா. ஆ ஆ. எவ்வளவு வருஷமா ஆடு வளர்க்குறீங்க அண்ணாச்சி?
நான் ஒரு இருபது வருஷமா வச்சு வளர்த்துட்டு ஃபுல்லாக விவசாயமும் ஆடும் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
இருபது வருஷம். சரி, இந்த ஆடு வளர்ப்பு தொழில்னால உங்களுக்கு கிடைச்ச பயன் என்ன, நன்மை?
எங்களுக்கு ஓரளவு நாங்கள் விவசாயம் பண்ணோம்னா இது வந்து எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதம் அப்படியே இது பொழுதுபோக்குனா இதை வச்சு இதுலேயும் ஒரு நல்ல லாபங்கள் இருக்கிறது.
ம்
ஓட ஓட செத்துருச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு கொஞ்சம் நட்டத்தில் வரும், இல்லாட்டா நம்மளுக்கு லாபத்தில்.
ம். இந்த ஆடு வளர்த்து என்னென்ன வேலைலாம் நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
நான் ஆடு வளர்த்து வந்து நான் வந்து வீடுலாம் போட்டிருக்கேனே, ஆட்டோவிலே லாபத்தில் பண்ணி வீடு போட்டிருக்கேன், பிள்ளைய படிக்க வச்சிருக்கேன்.
ஆ, பிள்ளைகளை படிக்க வைக்க, வீடு கட்ட.
அதை தொடர்ந்து கல்யாணம் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், எல்லாமே நல்லா பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ ஆ
அதனால வந்து நான் இப்போ இரு இருபது வருஷமா ஆடு எப்படினாலும் இல்லாமல் இருக்காது. பத்து ஐம்பது உருப்படியாக போட்டிருப்போம். நல்லா இது பண்ணி வச்சிருக்கோம்.
அதான் ஏழைகளின் ஏடிஎம்னு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் இந்த ஆட்டை.
ஆ, ஆடு நல்லா நாங்கள் வந்து எல்லாமே பண்ணியிருப்போம்.
இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரெண்டு கிடா. ஓமோகத்தை காட்டாத. இருபது வளர்ப்புக்கா எப்படி கிடைக்கா? கோயிலுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுண்ணே. ஏய்,
சும்மா ஏனா தானே வளர்க்காம கொஞ்சம் டெக்னாலஜியாக நல்லா ம் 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 எல்லாம் தெ தெளிவாக பார்த்து வாங்குறதுண்ணே. ஆ சரி சரி. ஆ ம் பல்லு போடலன்னு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. நான் ஒரு ரெண்டு இருக்கும்னு நினச்சேன். காயெல்லாம் ஒரு பொட்டு கூட இறங்கலை. என்ன இந்த ஆட்டில் உள்ளாமையே வச்சுருந்துருக்காங்க. சரி சரி.
அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆ தெரியாது. அண்ணா, பேசுங்க பேசுங்க. இது ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? ஆ.